வணக்கம். PGTRB தேர்வுல ஜெயிச்சு உங்க வாழ்க்கையோட அடுத்த ரொம்ப முக்கியமான கட்டத்துல நிக்கிறீங்க.
ஆமா, ஆனா அந்த கட்டத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வாசல் இருக்கு.
சான்றிதழ் சரிபார்ப்பு. இந்த வார்த்தையை கேட்டாலே பலருக்கும் லேசா ஒரு பதட்டம் வரும் இல்லையா?
கண்டிப்பா வரும். ஆனா இன்னைக்கு நாம அந்த பதட்டத்தை போக்க போறோம்.
ஆமா, இன்னைக்கு நாம ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறோம். அந்த சரிபார்ப்பு மையத்தோட வாசல்ல இருந்து அதிகாரியோட மேசைக்கு முன்னாடி போய் உட்கார்ந்து கடைசியா ஒரு வெற்றி புன்னகையோட வெளியே வர்றது வரைக்கும்
ஒவ்வொரு அடியையும் சேர்ந்து பயணிக்க போறோம்.
இதுக்கு வழிகாட்டியா நீங்க எங்களுக்கு அனுப்புன இந்த யூடியூப் வீடியோவோட குறிப்புகள் இருக்கு. சரி, இந்த பயணத்தை தொடங்கலாமா?
நிச்சயமா. இந்த பயணத்தோட முதல் விதி என்னன்னா பதட்டத்தை குறைக்கிறது தான். இந்த குறிப்புகள்ல வெறும் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லல, எப்படி மனசு அமைதியா வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது உங்களை நிராகரிக்கிறதுக்கான ஒரு நிகழ்வு இல்ல.
கரெக்ட்.
நீங்க ஏற்கனவே ஜெயிச்சிட்டீங்க. அந்த வெற்றிய அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யற ஒரு செயல்முறை தான் இது. இத மனசுல வச்சுக்கிட்டாலே பாதி பயம் போயிடும்.
சரி, அப்போ முதல் அடியே அந்த சரிபார்ப்பு மையத்துக்குள்ள நுழையறது தான். உள்ள போனதும் என்ன நடக்கும்? அந்த சூழலே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்குமே.
அதுதான் பொதுவான எண்ணம். ஆனா இந்த வீடியோல சொல்றது என்னன்னா, அங்க இருக்கிற சூழல் ரொம்பவே திட்டமிட்டு ஒழுங்கா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, உங்களை மொத்தமா ஒரு பெரிய ஹால்ல நிக்க வைக்க மாட்டாங்க. உங்க பதிவு எண்கள் அடிப்படையில ஒரு அறைக்கு ஒரு 10ல இருந்து 20 பேர்னு சின்ன சின்ன குழுக்களா பிரிப்பாங்க.
ஓ, தனித்தனி அறைகளுக்கா?
ஆமா, தனித்தனி அறைகளுக்கு அனுப்பிடுவாங்க. இதனால கூட்டம் இருக்காது, ஒரு அமைதியான சூழல் இருக்கும்.
சின்ன குழுக்குள்ளா பிரிச்சுடுவாங்க. அதுக்கப்புறம்
நேரா ஒரு அதிகாரி கிட்ட போய் நிக்கணுமா?
இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. அந்த ரூம்ல உங்களை சரிபார்க்க போற அதிகாரிகளே முதல்ல உங்ககிட்ட வந்து பேசுவாங்க.
அட, அவங்களே வா.
ஆமா, அவங்க ஒரு குழுவா உங்களை உட்கார வச்சு முழு செயல்முறையும் தெளிவா விளக்குவாங்க. எந்த சர்டிபிகேட்டை முதல்ல வைக்கணும், எதை ரெண்டாவதா வைக்கணும், அப்புறம் ஜெராக்ஸ் காப்பிகளை எப்படி அடுக்கணும், எங்க கையெழுத்து போடணும்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுவாங்க.
ஓஹோ,
அதனால நாமளா எதையும் கற்பனை பண்ணி குழப்பிக்க தேவையில்ல.
இது கேட்கவே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு கேள்வி. இந்த அதிகாரிகள் உதவத்தான் இருக்காங்கன்னு வீடியோ சொல்லுது. ஆனா நிஜத்துல விண்ணப்பதாரர்கள் அவங்கள ஒரு தடையா பார்க்கறதுக்கு என்ன காரணம்? அந்த உளவியல் என்ன?
ரொம்ப நல்ல கேள்வி. காரணம் வந்து நம்ம கல்வி முறை, பரீட்சை, ரிசல்ட்டும் இன்டர்வியூன்னு எல்லாமே நம்மள மதிப்பிடுற ஒரு விஷயமாவே இருந்திருக்கு. ஆமா.
அதனால அதிகார தோரணையில இருக்கிற யார பார்த்தாலும் அவங்க நம்மள நிராகரிக்க போறாங்கன்னு ஒரு ஆழ்மன பயம் வந்துடுது. ஆனா இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அங்க சரிபார்க்க வர்றவங்க உங்களுடைய சீனியர் ஆசிரியர்கள் அல்லது தலைமை ஆசிரியர்களா தான் இருப்பாங்க.
என்ன?
அவங்க நோக்கம் உங்களை வெளியே அனுப்புறது இல்ல,
சரியான நபர்களை உள்ள கொண்டு வர்றதுதான்.
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ நமக்கு ஏதாவது சந்தேகம்னா அவங்க கிட்ட தயங்காம கேக்கலாம் இல்லையா? உதாரணத்துக்கு அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் மாதிரி விஷயங்கள்ல.
நிச்சயமா, அதுதான் புத்திசாலித்தனம். அந்த ஃபார்ம்ல ஏதாவது ஒரு பகுதி புரியலனா அதை நீங்களா நிரப்பாம ஆமா, காலியா வச்சிருந்து அவங்க கிட்ட கேட்டு நிரப்புறது தான் 100% பாதுகாப்பானது.
காலியா வச்சிருக்கணுமா?
அதனால தான் இந்த வீடியோல ஒரு சூப்பர் டிப் சொல்றாங்க.
என்னது அது?
எல்லா முக்கிய படிவங்களையும் 2-3 ஜெராக்ஸ் எடுத்துட்டு போங்க. ஒருவேளை தப்பா எழுதிட்டா கூட டென்ஷன் ஆகாம இன்னொரு காப்பியை எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
கரெக்ட். இது ஒரு நல்ல பாதுகாப்பு ஏற்பாடு. நேரத்தை பத்தியும் இந்த குறிப்புகள்ல அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, குறைஞ்சது ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்கிறது ரொம்ப நல்லது.
அதுவும் இப்போ மழைக்காலம் வேற.
ஆமா, பயணத்துல தாமதமாகலாம். அதனால முன்கூட்டியே கிளம்புறது அவசியம். இங்க இன்னொரு முக்கியமான விதி என்னன்னா, மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர்கள் மட்டும் அவங்களுக்கு உதவியா ஒருத்தரை கூட்டிட்டு வரலாம்.
ஓ, மத்தவங்க தனியா தான் வரணுமா?
ஆமா, மத்தவங்க தனியா தான் வரணும். இதையும் மனசுல வச்சுக்கணும்.
சரி, மன ரீதியா தயாராயிட்டோம், நேரத்துக்கு போயிட்டோம். இப்போ அந்த முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். ஆவணங்கள். இந்த லிஸ்ட் பார்த்தாலே சிலருக்கு தலை சுத்தும்.
ஹாஹா, ஆமா. ஆனா இதை எப்படி எளிமையா புரிஞ்சுக்கலாம்னா, இந்த ஆவணப் பட்டியலை நாம ஒரு கதை மாதிரி பார்க்கலாம்.
சொல்லுங்க.
இதுக்கு 3 பகுதிகள் இருக்கு.
3 பகுதிகளா?
ஆமா. முதல் பகுதி நான் யார் என்பதை உறுதி செய்வது. ரெண்டாவது பகுதி நான் இந்த வேலைக்கு தகுதியானவனா என்பதை நிரூபிப்பது. மூணாவது பகுதி எனக்கு ஏதாவது சிறப்புச் சலுகைகள் உண்டா என்பதற்கான ஆதாரங்கள்.
வாவ், இது சூப்பரா இருக்கே.
இப்படி பிரிச்சு பார்த்தா குழப்பமே வராது.
சரி, அப்போ அந்த முதல் பகுதியான நான் யார் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன தேவை?
இதுக்கு முக்கியமா தேவை உங்களுடைய அழைப்பு கடிதம், அதாவது கால் லெட்டர். அப்புறம் ஆதார், ஓட்டர் ஐடி மாதிரி ஏதாவது ஒரு அரசாங்க அடையாள அட்டை.
ஓகே.
அழைப்பு கடிதம் சொல்லுது, ஆமா, TRB உங்களை இந்த சரிபார்ப்புக்கு அழைச்சிருக்குன்னு. அடையாள அட்டை சொல்லுது, அந்த அழைக்கப்பட்ட நபர் நான் தான்னு. இது ரெண்டும் சரியா இருந்தா முதல் படி ஓகே.
அருமை. இப்போ ரெண்டாவது, அதே சமயம் மிக நீண்ட பகுதியான நான் தகுதியானவனா, இதுக்குள்ள என்னென்ன வரும்?
இதுதான் உங்களுடைய கல்வி பயணம். வரிசையா சொல்லணும்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ்கள்.
சரி.
இது உங்களுடைய பிறந்த தேதிக்கும் அடிப்படை தகுதிக்கும் ஆதாரம். அடுத்து உங்களுடைய இளங்கலை பட்டம் UG, முதுகலை பட்டம் PG மற்றும் BEd.
இது எல்லாத்தோட மார்க் ஷீட்ஸுமா?
ஆமா, எல்லா செமஸ்டர் மதிப்பெண் பட்டியல்களும், அதாவது மார்க் ஷீட்ஸும் அதோட பட்டமளிப்பு சான்றிதழ், கான்வொகேஷன் சர்டிபிகேட்.
அது இல்லைனா?
இல்லைன்னா தற்காலிக சான்றிதழ், அதாவது ப்ரொவிஷனல் சர்டிபிகேட். இதுதான் உங்களுடைய கல்வி தகுதியை உறுதிப்படுத்தும் அஸ்திவாரம்.
இதுல ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மார்க் ஷீட், ப்ரொவிஷனல், கன்வோகேஷன் எது ரொம்ப முக்கியம்? சிலர்கிட்ட கன்வோகேஷன் இல்லாம இருக்கலாமே.
நல்ல கேள்வி. கான்வொகேஷன் சர்டிபிகேட் தான் இறுதியானது. ஆனா அது கிடைக்க தாமதமாயிருந்தா ப்ரொவிஷனல் சர்டிபிகேட்டை ஏத்துக்குவாங்க.
சரி.
ஒவ்வொரு செமஸ்டர்லயும் நீங்க பாஸ் பண்ணிருக்கீங்களா, உங்க பேரு, பதிவு எண் எல்லாம் சரியா இருக்கான்னு சரிபார்ப்பாங்க.
அதுல தான் உங்க கல்வி பயணத்தோட நம்பகத்தன்மை இருக்கு.
சரி, இப்ப மூணாவது பகுதிக்கு வருவோம். எனக்கு சிறப்பு சலுகைகள் உண்டா? இதுல என்னென்ன ஆவணங்கள் அடங்கும்?
இதுல முதல்ல வர்றது சாதி சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட். நீங்க இடஒதுக்கீட்டு கோரியிருந்தா இது மிக மிக முக்கியம்.
அது பழைய கார்டு மாதிரி இருந்தா பரவாயில்லையா?
பரவாயில்ல, பழைய அட்டை வடிவத்துல இருந்தாலும் சரி, புதுசா ஆன்லைன்ல எடுத்த டிஜிட்டல் வடிவத்துல இருந்தாலும் சரி, ரெண்டையுமே ஏத்துக்குவாங்க. அடுத்தது PSTM சான்றிதழ்.
PSTMனா அதோட விரிவாக்கம் என்ன? அது ஏன் முக்கியம்?
PSTMனா person studied in Tamil medium. அதாவது நீங்க முதல் வகுப்புல இருந்து உங்க பட்டப்படிப்பு வரைக்கும் தமிழ் வழியில படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான இடஒதுக்கீட்டை பெற இந்த சான்றிதழ் உதவும்.
ஓ, இதுவும் ரொம்ப முக்கியம் அப்போ.
ஆமா, நீங்க கோரியிருந்தா கண்டிப்பா அதுக்கான அசல் சான்றிதழை கொடுக்கணும்.
இது இல்லாம நடத்தை சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ், அதாவது கண்டக்ட் சர்டிபிகேட், TC இதெல்லாம் கேக்குறாங்களே, அதோட நோக்கம் என்ன?
நடத்தை சான்றிதழ் நீங்க கடைசியா படிச்ச நிறுவனத்துல உங்க நடத்தை நல்ல விதமா இருந்ததுன்னு சொல்றது. டிசி வந்து நீங்க அந்த நிறுவனத்திலிருந்து முறையாக வெளியேறிட்டீங்கன்னு உறுதிப்படுத்துது.
இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி தானே?
ஆமா, ஒரு சம்பிரதாயமான நடைமுறை தான், ஆனா கட்டாயம் தேவை. கடைசியா ஏற்கனவே அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் NOC, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் தேவைப்படும்.
அது எதுக்கு?
நான் இந்த புது வேலைக்கு வர்றதுல என் பழைய துறைக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்ற சான்றிதழ் அது.
இந்த லிஸ்ட் இப்ப ரொம்ப தெளிவா புரியுது. ஆனா இந்த வீடியோல ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தை பத்தி சொல்லிருக்காங்களே, ஒருத்தர் அப்லோட் பண்ணின சர்டிபிகேட் ரொம்ப சின்னதா இருந்ததுன்னு. அது என்ன விஷயம்?
ஆமா, அது வந்து அதிகாரிகளோட அணுகுமுறையை புரிஞ்சிக்க ஒரு நல்ல உதாரணம். ஒரு விண்ணப்பதாரர் ஆன்லைன்ல அப்லோட் பண்ணும்போது அவரோட சாதி சான்றிதழை ஸ்கேன் செஞ்சது ரொம்ப சின்ன சைஸ்ல பதிவேற்றமாகிடுச்சு.
ஓ,
சரிபார்ப்பு அப்போ அதிகாரி அதை பார்த்துட்டு, என்ன இது இவ்ளோ சின்னதா அப்லோட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு.
அடடா, அந்த விண்ணப்பதாரர் பயந்து போயிருப்பாரே. அப்புறம் என்னாச்சு?
ஆமா, அவர் கொஞ்சம் பதட்டப்பட்டார். ஆனா அந்த அதிகாரியே, சரி நீங்க கையில வச்சிருக்கிற ஒரிஜினல் ஜெராக்ஸ் காப்பியை கொடுங்கன்னு சொல்லி,
ஓ, அவரே கேட்டாரா?
ஆமா, அவரே கேட்டு அந்த பெரிய நகலை வாங்கி அவங்க ஃபைல்ல வச்சுக்கிட்டாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்களுடைய நோக்கம் சின்ன சின்ன தொழில்நுட்ப தவறுகளை புடிச்சு உங்களை நிராகரிக்கிறது இல்ல.
தகவல் சரியா இருக்கணும், அதுதான் உங்களுக்கு முக்கியம்.
அதேதான். இது ரொம்பவே ஆறுதலான விஷயம்.
நிச்சயமா, இது மனசுக்கு பெரிய தெம்பு கொடுக்குது. ஆனா இதே நேரத்துல இந்த வீடியோல ஒரு பெரிய எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் ஒரே கல்வியாண்டில் சேம் அகாடமிக் இயர்ல ரெண்டு பட்டங்கள் வாங்குறது. இது ஒரு பெரிய ட்ராப் மாதிரி தெரியுதே.
ஆமா, இது ஒரு ரெட் அலர்ட் மாதிரி. உதாரணத்துக்கு நீங்க 2018 2019ல பிஎட் படிச்சுக்கிட்டே அதே கல்வியாண்டுல ஒரு MA பட்டத்தையும் கரஸ்பாண்டன்ஸ்ல முடிச்சிருந்தா கூட
அதை ஏத்துக்க மாட்டாங்களா?
மாட்டாங்க. அதை UGC விதிகள் அனுமதிக்கிறதில்ல. இது ஒரு தகுதி இழப்பு. அதிகாரிகள் ஒவ்வொரு சான்றிதழோட கல்வியாண்டையும் ரொம்ப கவனமா பார்ப்பாங்க. இதுல மாட்டினா எந்த விளக்கத்தையும் ஏத்துக்க மாட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இது உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது மாதிரி வேற என்ன பொதுவான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு? உதாரணத்துக்கு சர்டிபிகேட்ல பேர் மாறி இருந்தா என்ன பண்றது?
இதுவும் ஒரு பொதுவான சிக்கல் தான். சிலருக்கு இனிஷியல் முன்னாடி இருக்கும், சில சர்டிபிகேட்ல பின்னாடி இருக்கும், சிலதுல சின்ன எழுத்துப்பிழை இருக்கும்.
அதுக்கு என்ன தீர்வு?
இந்த மாதிரி சின்ன முரண்பாடுகள் இருந்தா அதுக்கு ஆதாரமா ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் அல்லது ஒரு வழக்கறிஞர்கிட்ட இருந்து அஃபிடவிட் வாங்கிட்டு போறது நல்லது.
அதாவது இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் தான்னு நிரூபிக்க.
கரெக்ட். இத முன்கூட்டியே தயார் செஞ்சுக்கிறது பதட்டத்தை குறைக்கும்.
சரி, நம்ம அசல் ஆவணங்கள்லாம் பக்காவா இருக்கு. ஆனா ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல சில தப்பு பண்ணிருந்தா என்ன பண்றது? உதாரணத்துக்கு சர்டிபிகேட் நம்பரை தப்பா போட்டது, இல்லைன்னா மார்க் சதவீதத்தை கணக்கு பண்ணுனதுல சின்ன தவறு, இதெல்லாம் பெரிய பிரச்சனையா?
இங்க தான் கதையோட அடுத்த பாகம் ஆரம்பிக்குது. உங்க அசல் சான்றிதழ்கள்ங்கிறதா அஸ்திவாரம். அது மேல நீங்க கட்டின கட்டடம் தான் உங்க விண்ணப்ப படிவம்.
ஓகே.
சில சமயம் அந்த கட்டடத்துல சின்ன சின்ன சிமெண்ட் பூச்சி சரியா இல்லாம இருக்கலாம். இந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, அஸ்திவாரம் வலுவா இருக்கும் வரை, அதாவது உங்க ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் உண்மையானதா இருக்கும் வரை, இந்த சின்ன தவறுகளை சரி செய்ய முடியும்.
எப்படி சரி செய்ய முடியும்? அவங்க நம்மள கேள்வி கேட்க மாட்டாங்களா?
கேப்பாங்க, ஆனா நீங்க விளக்கம் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு மார்க் சதவீதத்தை கணக்கிடுறதுல ஒரு குழப்பம் இருக்குன்னா நீங்க சொல்லலாம், அப்ளிகேஷன் போடும்போது இருந்த அறிவுரைப்படி இப்படிதான் கணக்கிட்டேன்னு.
சரி.
அவங்க கையில ஒரு செக்லிஸ்ட் இருக்கும். அவங்க உங்க ஒரிஜினல் மார்க் ஷீட்டை வாங்கி அதிலிருந்து அவங்களே சரியான சதவீதத்தை கணக்கிட்டு அவங்களோட ரெக்கார்ட்ல சரி செஞ்சுப்பாங்க.
அப்படியா?
ஆமா, உங்க நோக்கம் ஏமாத்துறது இல்லைன்னு தெரிஞ்சா அவங்க நிச்சயம் உதவி செய்வாங்க.
ஓ, அப்ப அவங்க நம்ம ஃபார்ம்ல இருக்கிறத அப்படியே ஏத்துக்க மாட்டாங்க, ஒரிஜினலோட ஒப்பிட்டு சரி பார்ப்பாங்க, அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அவங்களுக்கு முக்கியம் உங்க கையில இருக்கிற அசல் சான்றிதழ் தான். நீங்க ஃபார்ம்ல எழுதுனது ஒரு வழிகாட்டி தான்.
புரிஞ்சுது.
அந்த அசல்ல இருக்கிற தகவலும் அரசு விதிகளும் சரியா பொருந்தி போனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அதனால விண்ணப்ப படிவத்தில் ஏற்பட்ட சின்ன கிளரிக்கல் எரர்ஸ் பத்தி அதிகமா கவலைப்பட வேண்டாம்.
இந்த உரையாடல் முடியும் போது எனக்கு ஒரு முழுமையான தெளிவு கிடைச்சிருக்கு. சரி, இந்த முழு செயல்முறையையும் நம்ம நேயர்களுக்காக சுருக்கமா தொகுத்து சொல்லலாமா?
கண்டிப்பா.
முக்கியமா செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
ஒரு 4 முக்கியமான விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னு, மன அமைதி. இது பரீட்சையில சரிபார்ப்பு தான்.
சரி.
ரெண்டாவது,
2, தயாரிப்பு. எல்லா அசல் ஆவணங்கள், அதோட 2 செட் சுய சான்றொப்பமிட்ட செல்ஃப் அட்டெஸ்டட் நகல்களை வரிசைப்படுத்தி எடுத்துக்கோங்க.
மூணாவது, ஆமா, 3 நேரம்.
நேரம்.
குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போயிடுங்க. 4, தயங்காதீங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், எவ்வளவு சின்ன சந்தேகமா இருந்தாலும் அதிகாரிகளிடம் கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க.
ரொம்ப அருமை. மொத்தத்துல நீங்க பல வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு தேர்வுல ஜெயிச்சு வாங்கின வேலைக்கான உரிமையை உறுதி செய்ய போறீங்க. அந்த நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் போங்க.
ஆமாம், இந்த தயாரிப்பும் தெளிவும் உங்க பதட்டத்தை குறைச்சு உங்க தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். சரிபார்ப்புக்கு போகும் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு உங்களுடைய கடந்த கால உழைப்பையும் தகுதியையும் உறுதிப்படுத்துது. சரி, ஆனா ஒரு ஆசிரியரா நீங்க பள்ளிக்குள்ள நுழையும் போது இதே மாதிரி உங்க மாணவர்களோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற பல சான்றிதழ்கள், படிவங்கள், கோப்புகளை கையாள போறீங்க. அப்போ ஒரு சின்ன எழுத்துப்பிழைக்காகவோ ஒரு சின்ன தாமதத்துக்காகவோ ஒரு மாணவனோட வாய்ப்பு பறிபோகாம நீங்க எவ்ளோ கருணையோடவும் பொறுப்போடவும் நடந்துப்பீங்க? அந்த பெரிய பொறுப்புக்கு இந்த அனுபவம் உங்களை எப்படி தயார்படுத்துதுன்னு யோசிச்சு பாத்தீங்களா?